வணக்கம், இது Tamil dialogue two point O. Parvathi பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா இன்னும் முடிவே எடுக்கல. ஆனால் முடிவெடுக்கல அப்படிங்கிறதும் ஒரு வகையில் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது தானே. ஏன்னா டீல் வந்து பார்வதிக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். அவங்க இன்னும் முடிவெடுக்கல, யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதே பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான். அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கத்தி கதற ஆரம்பித்தாங்க. அவங்கள பற்றி, அவங்க சமூகத்தை பற்றி இன்னும் கேவலமாலாம் பேச ஆரம்பித்தாங்க. இஷ்டத்துக்கும் வாயில வந்தெல்லாம் அடிச்சு விட்டுருந்தாங்க. நடுவில் ஓ வேர்ட்ஸ்லாம் கூட யூஸ் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது போயிட்டே இருக்குது. பீக்கில் போயிட்டு அழுகுறாங்க. எல்லாம் பண்ணி முடிச்சு நான் பிச்சை எடுக்கிறேன், எனக்கு பிச்சை எல்லாம் வேணாம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அந்த நாமினேஷன் பிச்சைலாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. சொல்லிட்டு கடைசியில் அது வந்து திவாகர் பக்கம் திரும்புது. திவாகர் அது வரையும் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ரொம்ப பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கா அப்படி, எல்லாத்தையும் அமைதியாக கேட்டுட்டு இருக்கா அப்படி. அப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சல் தள்ளி வினோத் உட்காந்துருக்காரு, கம்ருது நின்றுட்டு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்வதி எல்லாம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யூட்டன் போட, ஐயையோ இந்த பேய் என்ன என் பக்கம் திரும்புது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏஞ்சிக்கிறாரு. நான் என்னம்மா பண்ணுவேன், அந்த பொண்ணு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்காதுக்கு நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி கிளம்புறேன்னு சொல்லிட்டு உள்ளே போறாரு. இப்போ வினோத் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல், வினோத் இப்போ மட்டுமே இல்லை, வினோத் ஆரம்பத்திலிருந்து எந்த சண்டையாக இருந்தாலும் நீங்கள் எந்த சண்டை கிடைச்சாலும் எடுத்து பாருங்க, எல்லா சண்டையிலும் ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு அந்த சண்டை முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பண்ண மாட்டார், அதை ஏற்றி விடுவார். அது தொடர்ந்து பண்ணிருக்கிறார் வினோத். ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆமாம் நீ தான் காரணம், அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கி எல்லாம் வில்லத்தனம்லாம் பண்ணிட்டு இருந்தா, நீ வந்து மாதுளம் பழத்துக்கும் ஜூஸுக்கும் சாப்பாடுக்கும் ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட, ஏய் நீ வேற ஏற்றி விடுறியாடா, வேணும்னே ஏற்றி விடுறடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவ்வளோதான்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனவர் பார்த்தீங்கன்னா திரும்பி நின்று வினோத் கிட்ட பேச அதுக்குள்ள கம்ருதீன் உள்ள என்டர் ஆயிட்ட. அப்படி இந்த பீஸுக்கு நிச்சயமா ரெட் கார்டு இந்த வாரம் உண்டு அப்படின்னு தான் நினைக்கிறேன். நினைக்கிறதுல கொடுக்கணும் விஜேஎஸ், கொடுக்கலன்னா விஜேஎஸை தான் கழுவி கழுவி ஊற்றுவோம். ஏன்னா எப்பயாவது பண்ணால் பரவாயில்ல, எப்போவுமே இந்த கேரக்டருக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா நேரடியாக பாடியில் போய் கையை வைக்கிறது, அடிக்க போகிறது, தள்ளுறது, இதை தவிர ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, பேச்சே வர மாட்டேங்குது. அவன்னா இந்த வன்முறையில் தான் இறங்கிட்டு இருக்கா அப்படி ஏதோ தப்பாக எடுத்துருக்கிறானுங்க, கொஞ்சம் கூட கண்ட்ரோலே கிடையாது. ஒரே நாளில் எத்தனை பிரச்சனை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திவாகரை போய் தள்ளுறா அப்படி, டேய் நீ கேவலமானவன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா நீ கேவலமானவன்டா, இந்த ஊரே பார்த்துட்டு இருக்குடா, உலகமே பார்த்துட்டு இருக்குடா அப்படின்னு சொல்ல, வழக்கம் போல அது ஆல்ரெடி அந்த பொம்பளை பூரிக்குன்னு சொன்னார்ல, அதே தான் திரும்ப சொல்ல ஆரம்பிக்கிற அப்படி. உடனே அவர் வந்து நீ பொண்ணுக்கு துரோகம் பண்ணவன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, கானா வினோத்தும் கூட போய் சேர்ந்துக்கிறாரு. சேர்ந்துக்கிட்டு கானா வினோத் வந்து இவர் எப்படி பண்றாரோ இதோடைய சாஃப்ட்வேர் வெர்ஷனாக தான் கானா வினோத் வந்து தள்ளுறது. போறவரை வந்து விட்டுடணும், நீ என்ன பேசணுமோ பேசிக்க, இல்லை கொஞ்சம் கூட நடந்து போய் பேசுறியா பேசிட்டு வந்துரு. ஆனால் போறவரை வந்து கோவமா ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. ஒருத்தன் கோச்சிட்டு போறான்னா இல்லை கோவமா போறான்னா அவனை போய் பிடிச்சி மறிச்சு தள்ளுறதெல்லாம் என்ன பழக்கம் அது? அடுத்து என்ன கை கலப்பு தானே, அங்கே தானே போய் முடியும் அது. ஸோ கானா வினோத்தும் அதை பண்ணுறாரு அங்கே. அப்படி பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, நீ வந்து அதான் பெண்களை வச்சு பெண்களுக்காக ஓட்டை வந்து போட்டார், இந்த பர்மிஷன்லாம் கொடுத்துட்டாருல, அதை அப்ரூவ்டு கொடுத்துட்டாருல. அதனால வந்து நீ பச்சை மரத்துக்கு, அதாவது மரத்துக்கு புடவையை கட்டினா கூட பார்த்தீங்கன்னா அவுத்து பாப்ப அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல வந்துட்டார். பாதி போகும்போதே பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து டேய் சுபிக்ஷா பற்றி தப்பாக பேசுறியா, அசிங்கமாக பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுன்னு கோவமா மறுபடியும் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாரு. உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் போகிற அப்படி கம்ருதீன் இழுக்கிறாரு, தள்ளுற அப்படி. அதுக்கப்புறம் கானா வினோத்தும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கம்ருதீனை தள்ளிட்டு அடிக்காத அடிக்காத அடிக்கலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போற வர மறுபடியும் மறுபடியும் இவரும் போய் மறிச்சு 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 நில்லு பேசு, பார்வதி கிட்ட போய் பேசு, இங்கே பேசு, நான் அது மாதிரி சொல்ல, நான் என்ன சொன்னேன் சுபிக்ஷா பத்தி அப்படின்னு சொல்லிட்டு போறவரை திரும்ப திரும்ப தள்ளினா ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் கோவப்பட்டு வந்து டேய் அவ்வளோதான்டா உனக்கு, டேய் மேலே கை வைக்காதடா அப்படின்லாம் இவர் கத்த உள்ள இருந்தெல்லாம் ஆட்கள் வந்துட்டாங்க, கனி வந்துட்டாங்க, கேப்டன் கூடவே உள்ள சில பேரும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா உடனே கானா வினோத் என்ன அந்தர் பல்ட்டி அடிக்கிறாருன்னா, நான் இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை தடுக்க வந்தேன், ஐயோ நீ தான் ஏன் தடுத்துட்டு இருந்த கம்ருதனை விட அதிகமா அப்படின்னு தான் சொல்லணும். கானா வினோத் காமெடி எல்லாம் எங்க ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அவர் சீரியஸா பண்றதா ஒர்க் அவுட் ஆகுது, அவர் காமெடின்னு பண்றது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஸோ வந்து நான் இங்க பாத்ரூம் போக வந்தேன், இல்லை தண்ணி கேன் போட வந்தவன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் தடுக்க வந்தவன் அப்படிங்கிறாரு. அதுவரை பார்த்தீங்கன்னா மறிச்சு மறிச்சு அட்ரா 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 அப்படிங்கிற மாதிரி வந்து அவரை பிடிச்சி வச்சுட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த கானா வினோத் தான். இப்போ வந்து ஆட்கள் வந்ததும் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை பற்றி தப்பாக பேசுகிறான் இவன், அசிங்கமாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் திவாகர் சொல்ல, நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் பச்சை மரம் தானே சொன்னேன், நான் மரத்தை தானே சொன்னேன், நான் எங்க சுபிக்ஷா பற்றி சொன்னேன் அப்படின்னு கானா வினோத் சொல்ல, அங்கே இருக்கிறவங்க ஏங்க பேடாக பேசுறீங்க அப்படின்லாம் சொல்ல, நான் பேசுனதை நீ பாத்தியா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்வதி வராங்க. பார்வதி வந்து நீ நல்லா பண்ற நீ அப்படின்னு சொன்னதும் இவர் வந்து அந்த பொண்ணு கொடுக்காததுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் திரும்ப எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க நாமினேஷன் பாஸ் கொடுக்காததுக்கு நான் என்னங்க பண்ணுவேன், ஏன் மேலே படி போடுறாங்க, நீ நல்லா நடிக்கிற, நீ நல்லா நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வெர்சஸ் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பிரச்சனை திரும்புது. அதுக்கப்புறமா நீ நல்லா நடின நடினா நீ பண்ணுனா நீ நல்லா இருன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. இப்போ அடுத்து திரும்பவும் இவர் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு சுபிக்ஷா பத்தி தப்பா பேசிட்டான், சுபிக்ஷா பத்தி தப்பா பேசிட்டான் அப்படின்லாம். சுபிக்ஷாவுக்கு சேலை கட்டி கூட்டு வந்தது எனக்கும் பிடிக்கல. அவங்க நார்மலாக என்ன ட்ரெஸ்ல இருந்தாங்களோ அதே ட்ரெஸ்ல வந்து விக்கல்ஸ் விக்ரம் தானே ஸ்கிட்டு பண்றேன்னு சொன்னது வந்து என்ன சொன்னாங்கங்க, உங்களை அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டல, இனிமே வந்து ஏங்க வாங்க போங்கன்னு கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா ஓகே அப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டார். முதல்ல இந்த ஸ்கிட்டே டுபாகூர் ஸ்கிட்டு இது பண்ணியிருக்க வேணாம். அதுலேயும் அந்த கெட்டப் போடுறேன்னு சொல்லிட்டு சாரி மாதிரி அது சும்மா அந்த புடவையை சுற்றிட்டு வந்தாங்கல்ல, அதுவும் தேவையில்லாத ஆணிதான். ஸோ இப்போ இவர் என்ன நினச்சிட்டாருன்னா புடவையை கட்டி கூட்டு வந்து தான் உன்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வினோத் சொன்னதா இவர் திவாகர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் புரிஞ்சுக்கிட்டாரு, ஆனால் ஒரு வகையில் அது உண்மையும் கூட தானே. ஏன்னா அவங்க அந்த கெட்டப்பில் வந்து இப்படி தானே அப்ரூவல் வாங்கிட்டு போனாங்க.
அது தப்பு தானே, அவருக்கு அப்படியே புரிஞ்சிருச்சு. ஆனால் கானா வினோத் அதை மீன் பண்ணல. நீ அதாவது மரத்துக்கு சேலை கட்டியிருந்தாலும் வந்து நீ போய் பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி தான் இவர் மீன் பண்ணுது. அது அப்படியே வந்து வேற பக்கம் திரும்பி சண்டையாக, அப்புறம் கம்ருதன் வர, கம்ருதன் வந்து இந்த மாதுளம்பழத்தை நக்குன்னு ஏதோ ஒரு அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் ஒன்று சொல்ல, கண்ணி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன வார்த்தைடா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வாயிலேருந்து அந்த வா அந்த மாதிரி வார்த்தைக்கு தானே வரும், வேற எதுவும் நல்ல வார்த்தைகள் வந்ததே கிடையாது, வரும் வராதுன்னு வச்சுங்களேன். ஸோ கம்ருதீன் மேலே எத்தனை கேஸ் எழுதுறதுன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக திவாகர் கொடுக்குறாங்களான்னு தெரியாது ரெட் கார்டு, ஆனால் கண்டிப்பாக அந்த கம்ருதனுக்கு ரெட் கார்டு உண்டு அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது நடந்த சம்பவங்கள் அடிப்படையில். இதுக்கும் மேலே ரெட் கார்டு கொடுக்கலன்னா ஹோஸ்டே ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த லெவலுக்கு போக மாட்டார். ஸோ கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஸோ அப்படியே இந்த பிரச்சனை அப்படியே இன்னும் போகுது. இவங்க வந்து சமாதானப்படுத்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீம் வர்றாங்க. இப்போ வினோத் போய் அங்கே நடந்த விஷயத்த சொல்லும் போது பார்த்தீங்கன்னா பார்வதி நேராக வந்து யார்கிட்ட போய் நியாயத்தை சொல்லுங்கிற, இவங்க கிட்டயா, இவங்கெல்லாம் நியாயத்தை பேசுவாங்களா, எங்கே போய் சொல்லுங்கிற பாரு நீ அப்படின்னு. இப்போ அந்த அன்பு கேங் வர்சஸ் பார்வதி அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வினோத் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, அந்த பொண்ணு சொல்றதுக்கெல்லாம் நான் வந்து காரணமாக முடியாது, நான் உங்களை அந்த மாதிரிலாம் பார்க்கல, நான் யாருக்கிட்டையுமே எந்த பிரச்சனைக்கும் போகல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. அப்படி பார்வதி இந்த கேப்லேயே உள்ளே போயிட்டு அங்கே ஆல்ரெடி விக்கல்ஸ் விக்ரமும் சுபிக்ஷாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க, நீ என்ன கேம் ஆடுறன்னு தெரியுது, நீ கேவலமான கேம் ஆடிட்டு இருக்கிற, வாக்கு கொடுத்தா நிற்கணும், இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுறது என்ன, உழைப்பாளிக்கு தான் கொடுப்ப அப்படின்னா அப்போ நாங்கள்லாம் யாரு, நீ வாக்கு தவற, நீ கேவலமான கேம் ஆடுற, நீ உனக்காக கேம் ஆடு, இது ரொம்ப தப்பா இருக்கு, நீ யாருங்கிறதே இந்த கேம்ல தான் தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்க யாருன்றது இந்த கேம்ல தெரியல, நீங்களும் சீட்டிங் தானே பண்ணீங்க பார்வதி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன பண்ணியிருந்தாலும் அதை எப்படியாவது சொல்லி வாயிலிருந்து வார்த்தையை வாங்கிடுவோமா, பிரச்சனையாக்குவோமா, பாசு உனக்கு தான் பாஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல வச்சிருமான்னு ட்ரை பண்றாங்க. அழுகுறாங்க, கத்துறாங்க, இப்படி போறாங்க வர்றாங்க, திரும்ப திட்டுறாங்க. என்ன பண்ணாலும் சுபிக்ஷா வாயே துறகல. ஸோ அவங்க முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு, முதுகுல தான் குத்த போறேன், ஆமா நான் தான் குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பாட்டு அமைதியாகவே இருந்தாங்க. விக்கல்ஸ் விக்ரமும் வியனாவும் அவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, பேசாம பாசை கொடுத்துருமா அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே பேச்சு போயிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து திரும்பவும் அங்கே வினோத்தும் சொல்கிறா, அப்படி எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு இருந்தது இந்த பொண்ணு. அவர் என்ன பண்ணாரு, சும்மா வந்து அங்கே வந்து வழிஞ்சிக்கிட்டு இந்த கொடுக்குறதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படி தானே இருந்தா. அப்படி அவர் நல்லா இருக்கிறாரு, இவங்க வந்து எல்லா திட்டையும் வாங்கினாங்க, கடைசியில் இவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணும், அந்த மனுஷன் சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை பற்றி இங்கே சொல்லிட்டு இருந்தாரு. திரும்ப டீம் கிட்ட போயிட்டு திவாகரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இங்கே திவாகர் திரும்ப திரும்ப ஒரு பொண்ணை வச்சுட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அசிங்கமா இருக்கு அப்படிங்கிறாரு. அதைத்தான் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு ரீல்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த தர்பூசணி, அந்த ரீல்ஸ் அது தர்பூசணியை கொடுத்து கரெக்ட் பண்றதுக்கு சபரி எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷாவோட வியனாவோட அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் பார்வதி கிட்ட வேற போனாருன்னு வச்சுங்களேன். பார்வதி நான் கண்டஸ்டன்ட்டாங்க, ஆதிரை கூட, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர்கிட்ட கூட ட்ரை பண்ணார் அவர். ஸோ அங்கே போயிட்டு வந்து வாங்க இப்படி ரீல்ஸ் பண்ணோம், அது என்ன பெண்கள்கிட்டயா குறிப்பாக போயிட்டு ரீல்ஸ் பண்ணோம் ரீல்ஸ் பண்ணோம் ரீல்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறது. ஏன்னா ரீல்ஸ் பண்ணால் இவர் வந்து அங்கே அப்ரூவல் போட்டுருவார் அதானே. ஸோ அது வெறுப்பாக இருந்திருக்கும்ல. ஆல்ரெடி இவர் மேலே என்ன குற்றச்சாட்டு இருக்குது, இந்த மாதிரி வந்து தப்பாக தொடுறாரு. இன்னொரு கிளிப்பில் பார்த்தா பார்வதி மேலே போய் படுக்க போகிறாரு, ஐ மீன் தோலில் சாய போகிறாரு பெட்டில் அங்கே உட்காந்துக்கிட்டு. அவங்க வந்து தள்ளி போகிறாங்க, ஏய் பக்கத்தில் வராத அப்படின்றாங்க. ஏய் என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதே பண்ணிட்டு இருக்கா. அப்படி ஏய் சீ நீ கேவலமாக பண்ணுறனா நீ சீப்பாக பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இவர் கோவம் வருது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது அப்படிங்கிறாரு. இங்கே இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அங்கே ஒரு லிமிட் இருக்குல்ல, அந்த லிமிட்டை மட்டும் கிராஸ் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன க்யூட்டு ரொமான்ஸ்ன்னு சொல்லிட்டு பண்ணுறாரான்னு தெரியல. ஸோ அவருக்கும் ஒரு செமையாக ஒரு வார்னிங் தேவைப்படுது. வார்னிங் கொடுக்கலன்னா ஸ்ட்ரைட்டாக ரெட் கார்டு கொடுத்து கூட தூக்கிடுங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்வதி இவர் திவாகர் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. பார்வதி தான் திவாகர் பக்கம் திருப்பி விட்டாங்க. திவாகர் சொல்கிற மாதிரி அந்த பொண்ணு கொடுக்காததுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தார். கடைசி அவர் நிறைய சொதப்பல்கள் சொதப்பினார், டீமாக செயல்படாமல் பார்வதி கூட அவர் எந்த பிளானும் இல்லாமல் அவர் பாட்டுன்னு ஒன்று பண்ணிட்டு இருந்தார். அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாரு தான் உண்மைதான். ஆனால் கடைசி டிசிஷன் வந்து பார்வதி சொல்கிற மாதிரி சுபிக்ஷாக்கு தானே கொடுத்தாரு. அதான் அந்த டிசிஷனில் அவர் எதுவும் தப்பெல்லாம் பண்ணல. பார்வதி சும்மா எந்த பக்கம் திரும்புறது யாரை திட்டுறதுன்னு தெரியாமல் அவங்க பாட்டுன்னு அந்த பக்கம் திருப்பி விட்டாங்க. அதே நேரத்தில் வந்து யாராக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேராக போய் நான் கை தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு துடுக்கா சுற்றிட்டு இருக்க அப்படி இந்த கமருதன். அந்த வினோத்து போன வாரம் தான் பாராட்டினார் விஜேஎஸ். இந்த வாரமும் வந்து குத்தி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப இதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக பார்க்க முடிஞ்சுச்சு, ஒருத்தரை ஒரு சண்டையில் ஒரு பக்கம் ஏற்றி விடுறது. இது காமெடியெல்லாம் இல்லை, இதில் வந்து ரொம்ப சீரியஸாகவே ஏற்றி விடுறாரு. அது ரொம்ப தப்பாக இருக்குது. அதுக்கும் ஒரு வார்னிங் கொடுப்பார் விஜேஎஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.